திருச்சிற்றம்பலம். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணீர் பணிமின் கனிந்து. இது விநாயகர் பாட்டு சீர்காழி கோவிந்தராஜன் பாடுறாரு. ஆனால் இந்த பாட்டு எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். 11ஆம் திருமுறையில் மூத்த நாயனார் இரட்டை மணி மாலையிலேருந்து எடுத்திருக்கிறாங்க இந்த பாடலை. அதை வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் அருமையான அந்த பாடல்கள்லாம் தேவாரம் திருவாசகத்தெல்லாம் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், அருமையான பாடல் இது. இன்றைக்கி நாம் இந்த பாடல்கள்லாம் தெரியாத முன்னாடி நான் சினிமா பாடல்களையே பாடிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி மாலையே அமாவாசை. இன்றைக்கி மாலை அமாவாசை. ஒரு சிலர் கிராமத்தில் இருக்கிறவங்களாம் ஆற்றுல குளத்துல குளிச்சுட்டு அங்கே ஐயர் வந்து உக்காந்துருப்பார் குளத்தங்கரையிலேயே, அங்கே போய் தர்ப்பணம் கொடுப்பாங்க. நம்ம நகரத்தில் இருக்கிறவங்க கோவிலுங்களில் ஐயருங்கள்லாம் வந்து தர்ப்பணம் கொடுப்பாங்க. அங்கே போய் எல்லாரும் தர்ப்பணம் கொடுக்கணும். பெற்றவங்க யாரெல்லாம் உங்களுக்கு முன்னாடி இறந்தவங்க இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நினச்சி கொடுக்கலாம். ஏன்னா பிதர் சாபங்கள்லாம் நீங்கும். யாருமே நம்ம ஒருத்தர் இல்லைன்னு சொன்னோம்னா அவங்க மனம் கடிஞ்சிட்டு போனாங்கன்னா அதுவும் நம்மளுக்கு சாபம்தான். அந்த சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். பிதிர் சாபங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு பிதிர் தர்ப்பணம் முக்கியமாக கொடுக்கணும். இன்றைக்கி நாம் வீட்டில் செய்ய வேண்டியது, நம்ம காக்காய் நம்ம வீட்டில் சாதம் படைக்கிறதுக்கு எல்லாம் செய்வோம். அதை சுத்தமாக எடுத்துக்கிட்டு போய் எள்ளு கலந்து தண்ணி கலந்து காக்காய்க்கு அந்த எள்ளு போட்டு உருண்டை பிடிச்சி அந்த சாதத்தை வச்சுட்டு அது மேலே தண்ணியை கொஞ்சோண்டு ஊற்றிட்டு பேர் சொல்லி எல்லார் பேரையும் சொல்லி வச்சுட்டு வாங்க. காக்காய்க்கு சாதம் வைங்க. இது முக்கியமானது. மாலை அமாவாசையில் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இதை அவசியம் அனைவரும் செய்யுங்க. முடியாதவங்களுக்கு நான் வாங்கி கொடு, சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களால் என்னெல்லாம் முடியுமோ முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய செத்தவங்களோட பேரை சொல்லி அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இந்த புண்ணியமும் போய் அவங்கள போய் சேரும். நம்ம யாருக்கு கொடுக்குறோமோ, தானம் கொடுக்குறோமோ, இன்னார் இன்றைக்கி நாங்கள் அவங்களுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த தானத்தை பேரை சொல்லி கொடுங்க. அது போய் அவங்களுக்கு கொடையாக போய் சேரும். நமக்கு இதெல்லாம் செய்யறது மூலம் நல்லது நடக்கும். இன்றைக்கி வாங்க, இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இது போய் சேரணும்னு போடுற பதிவு நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் உயரச் செய்யுங்க. நான் இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் தெரியாத முன்னாடி நான் இறைவனை வணங்கி பாடின பாடல் அது எனக்கு எப்படியெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கை கொடுத்தது அப்படின்றது தான். எங்கள் வீட்டுக்காரரு முதல்ல பாடலை பாடிருந்தேன், அதுக்கப்புறம் கதையை சொல்கிறேன்.
மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மனமே, மதங்க மாமுனிவரின் மாதவ செல்வியே மாதுளம் சிவந்த விழியே, ஆணிப்பொன் கட்டிலே அரியாசனத்திலே அரசால வைத்த தேவி, அறியாத நெஞ்சிலே ஓமெனும் எழுத்திலே பிரணவம் தந்த காளி, யார் தருவார் இந்த அரியாசனம், யார் தருவார் இந்த அரியாசனம், புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம் அம்மா, யார் தருவார் இந்த அரியாசனம். இந்த பாடலை நான் விடாமல் எந்நேரமும் பாடுவேன். இது வந்து மகாகவி காளிதாஸில் சிவாஜி கணேசன் நடித்தது, TM Soundararajan பாடினது. இதில் என்ன இருக்குது அப்படின்ற அந்த காளியாண்ட அவர் பாடுவார். அந்த பாடல் என்னுடைய மனசில் பாடி பாடி நான் என்ன தான் நினச்சிக்குவேன், யார் தருவார் எனக்கு இந்த அரியாசனம், புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம் அம்மா அப்படின்னு சொல்லி நான் பாடி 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 நல்ல நிலைக்கு உயர்ந்ததுக்கு என்னுடைய எண்ணமும் இந்த பாடலும் இறைவனுடைய திருவருளும். நம்மளுடைய எண்ணத்துக்கு வலிமை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லதே நடக்கும். இது போல் நான் பாடி பாடி வீட்டில் பாடிக்கிட்டே இருப்பேன். எந்நேரமும் இந்த பாட்டு நான் பாடுவேன். நிறைய பாடல்கள் பாடுவேன். அதில் முக்கியமாக இந்த பாட்டு சரஸ்வதி பூஜை கூப்பிட்டாங்கன்னா இந்த பாட்டை முக்கியமாக பாடுவேன். இதை விடாமல் பாடி பாடி எனக்கு ரெண்டு பசங்கன்னு சொன்னேன் இல்லையா, பெரிய பொண்ணு 87ல் பிறந்தா, சின்ன பொண்ணு 92ல் பிறந்தா. இவங்கெல்லாம் கொஞ்சம் பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்த உடனே 95ல் நாங்கள் போய் கடை திறந்தோம். ஒரு மரக்கடை. எங்கள் வீட்டுக்காருக்கு மர வேலை தான் செய்ய தெரியும், அதனால் கார்பெண்டர் ஒர்க்கு. நாங்கள் ஒரு சின்ன கடை 125 ரூபாய் வாடகையில் ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணோம். அதுக்கு ஒன்றும் இது பண்ண முடியாது. நாங்கள் ரெண்டு பேருமே உழைச்சோம். முக்காலி மணக்கட்டை அதெல்லாம் செஞ்சு போட்டு விற்போம். கடை வேலை ரிப்பேருன்னு வரும்போது இவர் போய் கடைக்கு வெளியில் வேலைக்கு போயிட்டு வருவார். அந்த நேரம் நான் வியாபாரம் பார்ப்பேன். இது மாதிரி நாங்கள் செய்துக்கிட்டு கடை வச்சது வந்து எதிர்க்க வந்து மாவட்ட கல்வி அலுவலகம். நான் இந்த கடையில் எங்கள் கடையில் உக்காந்துக்கின்னு சப்பளம் போட்டுக்கின்னு எங்கள் திண்ணை ஒன்று இருக்கும், அந்த திண்ணை மேலே உக்காந்துக்கின்னு அந்த எதிர்க்க அந்த அந்த ஆஃபீஸை பார்த்து பாடுவேன், மனசில் பாடிக்குவேன். யார் தருவார் இந்த அரியாசனம், புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம், இப்போ நான் வந்து என் கடையில் உட்காந்துட்ருக்கிறேன், யார் வந்தாலும் நான் எழுந்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்போ அந்த அந்த நினச்சி பாருங்கள், அந்த எண்ணம் சூழல்லாம் நினச்சி பார்க்கணும். இப்போ அந்த புவி அரசாங்கத்துக்கு எதிர்க்க நானும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், இது என்னுடைய கடை.
கரெக்டாக அந்த கல்வித்துறை
இந்த தகுதி யார் கொடுத்தா? எனக்கு தெய்வத்தினுடைய திருவருளால் கிடைச்சிது. அதுக்கப்புறம் ரொம்ப நாங்கள் 2002 கடை மூடிக்கின்னு வந்துட்டோம். ஒரு 95 திறந்தோம், 2002 அதில் சிறுவாரியாக நாங்கள் வருமானம் பார்த்துக்கிட்டு நல்ல பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்தது.
மூணு கடையை விட்டுட்டாங்க.
தச்சு வேலை செய்துக்கிட்டு நானும் செய்வேன், அவரும் செய்வார், ரெண்டு பேரும் செஞ்சிகிட்டு இருந்தோம், மாதிரி போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 2002 மூடிக்கின்னு வந்துட்டேன்.
மூடல.
நான் எங்கள் வீட்டுக்காருக்கு எப்பவும் சொல்லினே இருந்தேன் இல்லையா, ஒரு 2000 ரூபாயில் ஏன்னா ஒரு வேலை கிடைக்கட்டுங்க அப்படின்னு சொல்லி நான் எங்கள் அப்பங்கிட்ட சொல்லினே இருந்தேன் பாரு. இவர் 2003 ஜெயலலிதா பீரியடில் இந்த தற்காலிக பணியாளர் போட்டாங்க பாருங்கள். அப்போ இவருக்கு வேலை கிடச்சிடுது. அப்போ வேலை கிடச்சி 2003லேருந்து 2016 வரையும் தொழிலாளர் நலத்துறையில் பணி செய்தார்.
ஜூனியர் முதல்ல கல்வித்துறையில் அங்கேயே அவங்க எல்லாம் வான்னு பார்க்குறாங்க.
முதல்ல கல்வித்துறையில் இருந்தார் 6 வருஷம். அதுக்கப்புறம் தொழிலாளர் நலத்துறையில் 7 வருஷம் இருந்தார். 13 வருஷம் ஒர்க் பண்ணார். 2016 ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். இன்னும் எங்களுக்கு பென்ஷன் கிடையாது. அவருக்கு இன்னும் வர வேண்டிய கிராஜுவேட் படியெலாம் வரல. இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுடைய எண்ணத்துக்கு நம்ம என்ன வலிமை கொடுத்தோமோ அது ஈடேறிச்சு. அந்த அந்த ஆஃபீஸுக்கு என் நேராக உக்காந்து பாடினதுக்கும் என் கணவருக்கு அதுலேயே போஸ்டிங் வந்ததுக்கும் வேலை கிடைச்சதுக்கும் இது நம்மளுடைய இறைவன்கிட்ட நம்ம கொடுக்குற மனு கரெக்டாக போயிடுச்சு பார்த்தீங்களா.
மாவட்ட கல்வி அலுவலகம் அங்கேயே போட்டாங்க போஸ்ட்டுக்கு அங்கே எல்லாரும் பொறாமப்படுறாங்க
நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக நமக்கு நல்லது இல்லைன்னு சொன்னாலும் சொல்லிட்டு கொடுத்துட்றாரு. நீ கேட்குறமா இது சரி கிடையாது அப்படின்னு சொல்லுவார். நீ அடம் பிடிச்சி கேட்குறேன்னா கொடுத்துருவாரு. இப்போ நம்ம குழந்தைங்க சொல்கிறோம், ஒரு சாக்லேட் கேட்குது, வேணாம்மா சளி பிடிக்குன்றோம், அடம் பிடிச்சா என்ன பண்ணுறான், வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு சளி ஜுரம் வந்துன்னா நோயை தீர்க்கிறோம். அந்த மாதிரி எங்கள் அப்பா நான் கேட்டதை எனக்கு வாரி வழங்கி எனக்கு அருள் பாலிச்சார்.
வேலை
அதுக்கப்புறம் 2016லேருந்து இப்போ ஓய்வூதியம் வரலன்னுட்டு இது ஏன் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், எப்பப்பா நீ கருணை புரிவ, எப்போ கருணை புரிவ, இன்னும் அவருக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. தெய்வத்துக்கிட்ட நம்ம பாடும்போது உள்ளன்போடு பாடணும். இப்போ தேவாரம் தெரியல, எனக்கு திருவாசகம் தெரியல, எனக்கு திருப்புகழ் தெரியலன்னு எனக்கு தெய்வம் துணை செய்யாமல் போயிட்டாரா? அப்படி கிடையாது. நம்ம எந்த பாடலை பாடினாலும் மனம் ஒன்றி இறைவனோட லயித்து பாடணும். அப்போ தான் அந்த பாடலுக்கு வலிமை. சும்மா நானும் திருப்புகழ் நான் தான் பாடுறேன்னு சொல்லிட்டு வாயால் பாடம் படிக்கிற மாதிரி படித்தா அந்த மனசு அதில் போய் ஒன்றி இருக்கணும். இறைவனுக்கு நம்ம இதை பாடுறோம், இதை கேட்டு இறைவன் நம்மளுக்கு அருள்பாலிப்பார் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும்.
எல்லாம் நம்பிக்கை.
அப்போ தான் நம்மளுக்கு எண்ணமும் செயலும் ஒன்றா போய் திருவருள் கூட்டும். இப்போ நம்ம இந்த பாடலை நான் பாடுறேன். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வேல் முருகனுக்கு
யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்? பேர்தரும் நூலொன்றும் கல்லாதவன் உயர்ந்த பேரு பெரும் இடத்தில் இல்லாதவன். பேர்தரும் நூலொன்றும் கல்லாதவன் உயர்ந்த பேரு பெரும் இடத்தில் இல்லாதவன். சேரும் சபை அறிந்து செல்லாதவன், சேரும் சபை அறிந்து செல்லாதவன், அங்கு தேர்ந்த பொருள் எடுத்து சொல்லாதவன் எனக்கு யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்? கருத்தனின் கூந்தலுக்கு கவி வேண்டுமா? இல்லை காலிட்ட சதங்கைக்கு ஜதி வேண்டுமா? கருத்தனின் கூந்தலுக்கு கவி வேண்டுமா? இல்லை காலிட்ட சதங்கைக்கு ஜதி வேண்டுமா? சிரித்த உன் இடையாட இசை வேண்டுமா? சிரித்த உன் இடையாட இசை வேண்டுமா? உன் சிங்கார கைக்கு அபிநயம் வேண்டுமா? இப்படி இந்த பாடலை எந்நேரமும் நான் பாடிக்கிட்டு இருப்பேன். நான் பாடிக்கிட்டு இருந்ததுக்கு ஏற்ற மாதிரியே எனக்கு ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ நான் எங்கள் அப்பனுக்கு 37 வருஷமாக பக்கத்தில் இருந்து பணி செய்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னை டாக்டர் முதுகு எலும்பு வண்டியிலேருந்து விழுந்துட்டேன். வண்டி டூ வீலர் ஓட்டின்னு போகும்போது இவர் ஆஃபீஸுக்கு இட்டுன்னு போய் விட்றது, இட்டுன்னு வந்து விட்றது, இது மாதிரி அப் அண்ட் டவுன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு போய் விடுவேன். இப்படி போயின்னு வந்துன்னு இருக்கும்போது ஒரு சமயம் போகும்போது விழுந்துட்டேன். விழுந்து எலும்பு கிராக் விட்டுடுச்சு, நீங்கள் டூ வீலர்லாம் ஓட்டக்கூடாதுன்னாங்க. அப்போ கூட நான் அடங்குறது கிடையாது, இருந்தாலும் குனியக்கூடாது நிமிரக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் கோவில் பணியை விட்டுட்டு என்னடா செய்யறதுன்னு அப்படியே நான் யோசிச்சுட்டு இருந்தபோது எங்கள் அப்பன் இந்த செய்யலாமே அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப் மூலம் உங்களெல்லாம் வந்து நான் சந்திக்கிறேன். யான் பெற்ற இன்பம். ஏன்னா எங்கள் அப்பா இப்போ எனக்கு நோய் கொடுத்ததா நினைக்கிறேன். இதன் மூலம் எவ்வளவோ பேருக்கு நல்ல எடுத்து சொல்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். இப்போ இந்த கை விரலில் கூட எனக்கு இந்த மாதிரி நோய் வந்ததை பற்றி நான் கவலைப்படலை. ஏன்னா அதை தீர்க்கறதுக்கு எங்கள் அப்பா இருக்கிறான். இப்போ இந்த மாதிரி வந்தவங்க எப்படியெல்லாம் அவஸ்தைப்படுறாங்க, அவங்களுக்கு தீர்வு நம்ம மூலம் போகணும்னு இருக்குது. ஆகையினால எனக்கு எது ஒன்றுமே குணமாயிடுச்சுன்னா அதை 4 பேருக்கு சொல்லுவேன், இப்படி செய்யுங்க இப்படி சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு நாளும் எனக்கு என்னுடைய இறைவன் முருகன், எங்கள் அப்பன் சிவபெருமான் எனக்கு கட்டளையிட்டு நடத்துகிறாங்க. அது மூலம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி நான் துர்கா பூஜையில் அப்படியே அந்த துர்கை அம்மனையும் காமாட்சியும் விடாது பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த அம்மாவுக்கு நான் உருகி பாடுவேன். பாடி பழக்கம். இந்த பாட்டில் முக்கியமாக பாடுவோம். இந்த பாட்டை பாடினாலே நான் அப்படி மாலை மாலையாக அழுதுகுன்னு பாடுவேன். அப்படி ஒரு அந்த அம்மா அந்த கற்பூர ஆரத்தியில் அப்படியே இறங்கி வரா மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு பாடல் இது. இப்போ நான் இன்னைக்கு இந்த பாடலை நம்ம மாலை அமாவாசை அன்னைக்கு முருகனுடைய அன்னையை பாடுறோம் வாங்க. திங்களின் ஜோதினி தினகரன் ஜோதினி எங்களின் ஜோதினி ஈஸ்வரி ஜோதினி அங்கிலா ஜோதினி அனைத்திடும் ஜோதினி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதினி. கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் துர்க்கையம்மா உன் பொற்பாத நிழல் எனக்கு புகலிடமும் துர்க்கையம்மா. கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் துர்க்கையம்மா உன் பொற்பாத நிழல் எனக்கு புகலிடமும் துர்க்கையம்மா. முத்தாரம் பூண்டவளே மூன்று யுகம் கண்டவளே வித்தான உலகினிலே நல்ல முத்தாக ஆனவளே. மூப்பில்லா ஆதியம்மா வேப்பிலையின் ஜோதியம்மா ஏட்டில் கலைவாணியம்மா வீட்டில் திருஜோதியம்மா. கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் துர்க்கையம்மா உன் பொற்பாத நிழல் எனக்கு புகலிடமும் துர்க்கையம்மா. ஒப்பில்லா அணிமுத்தே உஜ்ஜயனி மாகாளி என் தப்பெல்லாம் பொறுத்தருள்வாய் சந்தன மாரியம்மா. புது வெள்ளம் கொண்டு வர புறப்பட்டாய் மலையேறி பொன்னான திருமகளே புதுமை லட்சுமினி அம்மா. கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் துர்க்கையம்மா உன் பொற்பாத நிழல் எனக்கு புகலிடமும் துர்க்கையம்மா.
அஷ்டகாளி 8 பேரும் அழகான இவ்வூரில் அருளாகி வந்திடுவீர், ஆனந்தம் தந்திடுவீர். இஷ்ட தெய்வம் நீயம்மா என் கஷ்டங்களை தீரம்மா. இஷ்ட தெய்வம் நீயம்மா என் கஷ்டங்களை தீரம்மா. உற்ற துணை நீயம்மா எங்கும் ஒளிமயம் தானம்மா. உற்ற துணை நீயம்மா எங்கும் ஒளிமயம் தானம்மா. கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் துர்க்கையம்மா, உன் பொற்பாத நிழல் எனக்கு புகலிடமும் துர்க்கையம்மா, புகலிடமும் துர்க்கையம்மா, புகலிடமும் துர்க்கையம்மா. அந்த கற்பூர ஆரத்தி காட்டும்போது நாங்கள் இந்த பாட்டை பாடுவோம். சும்மா அந்த ஆத்தாளோட முகம் பல பல பலன்னு எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் இந்த பாடலை ஆரத்தியும் போது பாடி பாருங்க, சும்மா எழுந்து வருவா. அந்த என் இஷ்ட தெய்வம் நீ அம்மா, என் கஷ்டங்களை தீரம்மா, உற்ற துணை நீ அம்மா, எங்கும் ஒளிமயம் தானம்மா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு இந்த பாடலை நம்ம பாடும்போது அப்படி ஓடி வருவா. நம்மளுடைய துன்பம் துயரங்கள்லாம் காணாமல் போயிடும். இதையெல்லாம் பாடி நீங்கள் பயனடையணும் அப்படின்னுட்டு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் எனக்கு நேர்ந்த அனுபவங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம மாலி அமாவாசை இந்த தினத்தில் வீட்டில் வீடை சுத்தம் பண்ணி படத்துக்கெல்லாம் பூ போட்டு உங்கள் மூதாதையர் யாரெல்லாம் இப்போ செத்தவங்க பெரியவங்கெல்லாம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் நினச்சி சாப்பாடு படைச்சி வீட்டில் சாதம் படைச்சி எடுத்துக்கிட்டு போய் காக்காய்க்கு வைங்க. அவங்களையெல்லாம் நினச்சி வைங்க. சும்மா காக்காய்க்கு சோறு வச்சா போகாது. இது இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு வைக்கிறேன், இது எங்கள் ஆயாவுக்கு வைக்கிறேன், இது எங்கள் தாத்தாவுக்கு வைக்கிறேன், ஆயா தாத்தா எல்லாம் வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, எங்கள் குடும்பம் விளங்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனமாற வேண்டி காக்கைக்கு சாதம் இடுங்க வைங்க. அது மாதிரி வச்சிங்கன்னா நம்மளுக்கு அந்த அவங்களுடைய சொல்லுவாங்க பித்திரு சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அந்த பித்திரு சாபங்கள்லாம் போகும். இன்றைக்கி அதை பரிபூர்ணமாக செய்யுங்க. செஞ்சு பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குங்க. திரு முருகராண்ட இன்றைக்கி நாங்கள் பாடுற பாட்டு இது எல்லா பதிவுலேயும் வர்ற பாட்டு தான். இது எங்கள் குருநாதருடைய குருநாதர் இந்த புள்ளிருக்கும் வேலூரில், அதாவது நம்ம வைத்தீஸ்வரன் கோவில் தளத்தில் அந்த வைத்தீஸ்வரன் முருகனுக்கு பாடுவார் எங்கள் குருநாதருடைய குருநாதர். அவர் இந்த பாட்டு பாடினா தான் அங்கே தீபார்த்தனையே நடக்குமா. ஆகையினால இந்த முருகர் பாடலை இன்றைக்கி நம்ம பாடுவோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, வாழ்வில் உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய், உந்தன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.